அனுஷ்யா தொடர்கிறது. கங்காதர் நாயுடு ஸ்ரீஹர் அனுஷ்யாவின் திருமணத்தை பற்றி பேசிவிட்டு சென்றதிலிருந்து மாலாதேவி தீவிரமான சிந்தனையில் இருந்தாள். திருமணம் முடிந்த பின்னர் அனுஷ்யாவிடம் நடிப்பதை நிறுத்தி சொல்லி விஜயவாடாவிற்கு அழைத்து சென்று விட்டால் தான் தனிமரமாக நிற்க வேண்டி வருமே என்று மிகவும் கவலைப்பட்டாள். தன்னுடைய பணம், அதிகாரம், சுகவாழ்வு அத்தனையும் நாசமடைந்து போகும் என்று தெளிவாக தெரிந்தது. பல வருடங்களாக பழகிய அவளுக்கு நாயுடுவை பற்றி நன்றாக தெரியும். காரியமாகும் வரைதான் நாயுடு படுபவ்யமாக இருப்பார். கல்யாணம் முடிந்துவிட்டால் அவருக்கு மாப்பிள்ளை வீட்டு தோரணை வந்துவிடும். அனுஷ்யா திருமணத்திற்கு சம்மதித்து நடிப்பையும் கைவிடாமல் தொடர்ந்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணினாள். அதற்கு அவள் மனதில் முதலில் தோன்றியது ஆர்கேவின் நினைவுதான். அவனும் மனைவியை இழந்து தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறான். அனுஷ்யா ஆர்கேவை திருமணம் செய்து கொண்டால் தன் கைக்குள் அடக்கமாக சென்னையிலேயே இருப்பாள். ஆர்கே ஆதரவு தரும் வரை அவள் சினிமாவிலும் கொடிகட்டி பறக்கலாம். இருவருடைய வரவு செலவு விவகாரங்களை கவனித்து கொண்டு ராஜ வாழ்க்கை வாழலாம். கங்காதர் நாயுடுக்கு கொடுத்த வாக்குறுதி பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் ஆர்கேவின் பெயரை கேட்டால் நாயுடு மட்டுமல்ல, திரையுலகில் எல்லோரும் எட்டி தள்ளி நின்று பேசுவார்கள். எங்கே ஆரம்பித்து எப்படி பேச வேண்டும் என்று மனதிற்குள் நன்றாக திட்டமிட்டு கொண்டு மாலாதேவி ஆர்கேயின் இல்லத்திற்கு கிளம்பினாள். ஆர்கே இல்லம். ஆர்கே வழக்கமாக அணிந்திருக்கும் வேஷ்டி சட்டை உடையிலிருந்து மாறுபட்டு பைஜாமில் வரவேற்பறைக்கு வந்தான். அவன் முகத்தில் சோகமும் அமைதியும் தவழ்ந்திருந்தது. வணக்கம் மாலா சீச்சி, வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம் தம்பி, உங்கள் தயவால் நாங்கள் சௌக்கியமாக இருக்கோம். உங்களை பார்க்கத்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி. எத்தனை நாளைக்கு இப்படி சோகமாக இருக்க முடியும்? உங்கள் பையன் எங்கே? அவன் ஊட்டியில் படிக்கிறான் மாலா சேச்சி. எப்படி களையாக இருந்த வீடு இப்படி நீங்கள் தனியாக இருக்கீங்களே. நீங்கள் என்னை சேச்சின்னு கூப்பிட்றது உரிமையில் கேட்குறேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்? இந்த வீட்டுக்கு விளக்கேற்றி உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பில்லை தம்பி. பார்க்கலாம் சேச்சி, அப்படி ஒரு பெண் அமைஞ்சா யோசிக்கலாம். அமைஞ்சா என்ன, அதுதான் உங்கள் கண்ணெதிரிலேயே இருக்காளே. அனுஷியாவுக்கு உங்கள் மேலே அபார பிரியம். உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அனுஷியா பொருத்தமாக இருப்பாள். உங்கள் மனசறிஞ்சு நடந்துக்குவா. உங்களுக்கு அனுஷியாவை பிடிக்கும் தானே? அனுஷியா என் மேலே வச்சிருக்கிறது பெரிய மதிப்பு மரியாதை. அதுக்கு மேலே அவள் இந்திரஜித்தை காதலிக்கிறாள். இல்லை தம்பி, அவள் தானுண்டு வேலை உண்டுன்னு இருக்கிறாள். இந்திரஜித்தை பார்க்கறதும் இல்லை, அவனோட சேர்ந்து நடிக்கிறதும் இல்லை. அப்படி இல்லை சேச்சி, எனக்கு தெரியும் அனுஷியா மனசில் இருக்கிறது இந்திரஜித் மட்டும்தான். நான் எதுக்கும் அவளை ஒரு வார்த்தை உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட சம்மதமான்னு கேட்டு பார்க்குறேனே. ஒரு வேளை அனுஷியாவே சம்மதிச்சிட்டானா? நான் தனியாக இருக்கிறேங்கிற இரக்கத்தில் அவளுடைய காதலை தியாகம் பண்ணிட்டு வருவதை என்னால் கற்பனை பண்ணி பார்க்கவே முடியல. வேண்டாம், தயவு செய்து அப்படி கேட்டுடாதீங்க சேச்சி. சரி தம்பி, உங்கள் பேச்சை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நல்ல பொண்ணாக பார்த்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம்.
அப்புறம் உங்கள் ஆசீர்வாதத்தோட அனுஷியாவுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவளுக்கும் வயசு போயிட்டே இருக்குது, எதுலேயும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறா. இன்னும் அவகிட்ட சொல்லலை. கேட்டால் எனக்கு கல்யாணம் வேணாம் நடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாள். ஏற்பாடுகள் பண்ணிட்டு சொல்லலாம்னு இருக்கேன். நல்ல விஷயம் சேச்சி. அனுஷியாவுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் தலைமையில தான் நடக்கணும் தம்பி. நான் கிளம்புறேன். போய் வாருங்க சேச்சி. மாலாதேவி தான் எண்ணி வந்த விஷயம் கை கூடலையே என்ற ஏமாற்றத்துடன் திரும்பினாள். மாலாதேவி கிளம்பியவுடன் ஆர்கே தன்னுடைய ஒப்பனை அறைக்கு சென்று ஆளுயர கண்ணாடியில் தன் முழு உருவத்தையும் பார்த்தவாறு நீண்ட நேரம் நின்றான். கண்ணாடிக்கு மிக அருகில் சென்று முகத்தையும் கழுத்தையும் கவனித்தான். மனைவி இறந்த சோகம் முகத்திலே தெரிகிறதோ? லேசாக வயதான தோற்றம் எட்டி பார்க்கிறதோ? முன்னெற்றியும் பெரிதாகி இருந்தது. ரஞ்சித்துக்கு சினிமாதான் உயிர் மூச்சு. தனிப்பட்ட வாழ்க்கை சினிமாவில் தன்னுடைய சூப்பர் ஸ்டார் பிம்பத்தை ஒருபோதும் அசைத்து பார்க்க அவன் அனுமதித்ததில்லை. சினிமாவிலிருந்து ஓய்வு பெறும் வரை முதலிடத்தை விட்டுவிடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பவன் தீவிரமாக யோசித்தான். ரஞ்சித் முதன் முதலில் கதாநாயகன் நடிக்கத் தொடங்கிய போது அன்றைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய ஆதித்யா கூறிய அறிவுரை நினைவுக்கு வந்தது. எப்போதும் அழகும் இளமையும் நிறைந்த ஹீரோயின்களோடு நடி, அது உன்னை என்றென்றும் மார்க்கண்டேயனாக வைத்திருக்கும். அனுஷியாவுக்கு 25 வயதாகிவிட்டது. விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள். அவளுடன் 27 படங்கள் இணைந்து நடித்தாகிவிட்டது. மாற்றம் வேண்டும் மனதிற்குள் முடிவு செய்து கொண்டான். 18லிருந்து 20 வயது பருவமுடைய ஓர் சுந்தரியை தேடி விரைவில் கதாநாயகியாக அறிமுகப்படுத்திட வேண்டும். தன்னுடைய அடுத்த படத்தில் புதுமுகம்தான். 1974 பிலிம்பேர் விழா, மெட்ராஸ். விழா அரங்கத்தில் மங்கிய வெளிச்சமும் மெல்லிசையும் இதமாக பரவி கொண்டிருந்தது. தமிழில் இந்த ஆண்டின் சிறந்த நடிகையாக அனுஷியாவும் சிறந்த நடிகராக இந்திரஜித்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தனர். அனுஷியாவும் ஆர்கேவும் இணைந்து நடித்த 100வது படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக அவளுக்கு விருது கிடைத்திருந்தது. அனுஷியா விழா அரங்கத்தில் நுழைந்து தன் இருக்கையை தேடினாள். உதவியாளர் விரைந்து வந்து இரண்டாவது வரிசையில் அவளுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கையை காட்டினான். இந்திரஜித்துக்கு அருகில் இருந்தது. பதட்டத்துடன் அடிமேல் அடி எடுத்து வைத்து தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து அவன் பக்கம் திரும்பி மென்மையாக கேட்டான். நல்லா இருக்கீங்களா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? அனுஷியாவே பேச்சை தொடங்கியது இந்திரஜித்துக்கு இதமாக இருந்தது. அவன் இருக்கையில் வந்து அமரும் போதே அருகில் உள்ள இருக்கையில் அனுஷியாவின் பெயர் எழுதப்பட்டிருந்ததை கவனித்து விட்டான். அவளிடம் என்ன பேசுவது, எப்படி ஆரம்பிப்பது என்ற குழப்பத்தில் இருந்தான். நல்ல வேளையாக அனுஷியா பேசியவுடன் அவன் மனச்சுமை இறங்கியது. பெருமூச்சு விட்டான். நல்லா இருக்கேன், அம்மா அப்பா நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன், நடிச்சுக்கிட்டே இருக்கேன். தூங்குற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் நடிப்பு தான். இந்த சமயத்தை விட்டால் அவனிடம் மனம் திறந்து பேச வாய்ப்பு கிடைக்காது என்று அவள் ஆழ்மனம் கூறியது. ஆமாம், அதுக்குள்ளே 100 படம் நடிச்சிட்டியே.
என்னோட 100வது படத்தை பார்த்தீங்களா? ம், பார்த்தேன். நிச்சயமாக உனக்கு விருது கிடைக்கும்னு நினச்சேன். என்னோட படம் பார்த்தியா? இல்லை, நான் என்னோட படமே பார்க்கறதில்ல, நேரம் இல்லை. இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் மௌனம் நிலவியது. அந்த சமயத்தில் பெரும் ஆரவாரம் கரகோஷத்தோடு ஆர்கே அரங்கத்தில் நுழைந்து முதல் வரிசையில் அரசியல் பிரபலங்களுக்கு நடுவில் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்தார். அனுஷ்யா உடனே எழுந்து சென்று ஆர்கேவின் பாதங்களை தொட்டு வணங்கிய பின் தன் இருக்கைக்கு திரும்பினாள். இந்திரஜித் அவளை பார்த்து புன்னகையுடன் கூறினான், நீ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கிற. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் ஆர்கே சாரை மறக்காமல் இருக்கிற. அவர் என்னோட குரு. நன்றி மறக்காமல் இருக்கிறது உயர்ந்த குணம்தான். அனுஷ்யா அவன் பக்கமாக சாய்ந்து கேட்டாள், உங்கள் மனசு மாறிடுச்சா இல்லை அப்படியே தான் இருக்கா? இந்த கேள்வி எதிர்பார்க்காத இந்திரஜித் திகைத்து, என்ன கேட்குற எனக்கு புரியல. நம்ம கடைசியாக சந்தித்து பேசினப்போ சொன்னீங்களே, 4 வருஷத்துக்குள்ளே நம்ம மனசு மாறிடுச்சுன்னா இப்படியே இருப்போம், என்ன நிச்சயம்னு. அதுதான் கேட்டேன். இந்திரஜித் உணர்ச்சி வசப்பட்டு பட விரல்களால் நெற்றியை அழுத்தி தேய்த்து கொண்டான். அனுஷ்யா மென்மையாக அவன் கைகளை பிடித்து இறுக்கி இருக்கையின் கைப்பிடியில் வைத்தாள். யாராவது பார்த்துட போகிறாங்க, நம்மளை சுற்றி கேமரா இருக்குது. இந்திரஜித் சுதாரித்து கொண்டு, ஓகே ஓகே, ஆக்சுவலி அன்னைக்கு நான் ரொம்ப கோபத்தில் இருந்தேன் அனுஷ்யா. கொஞ்ச நாள் கழித்து தான் அப்படி சொல்லியிருக்க வேண்டாம்னு தோணுச்சு. எனக்கு தெரியும், என்னை பார்க்க வர வேண்டாம்னு நீங்கள் சொன்னப்பவே பயங்கர கோபத்தில் இருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்திரஜித் அனுஷ்யாவின் கைகள் மேல் தன் கையை வைத்து கேட்டான், உன் மனசு அப்படியே தான் இருக்கா? மெல்லிய வெளிச்சத்தில் அனுஷ்யா திரும்பி அவன் முகத்தை பார்த்து, என் மனசு எப்பவும் அப்படியே தான் இருக்கும். அதில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இது என்றைக்கும் மாறாது. என்னோட மனசுலேயும் நீ தான் இருக்கிற அனுஷ்யா. நீ நடிக்கிறதை நிறுத்த வேண்டாம். நம்ம கல்யாணத்துக்கு பிறகும் நீ தொடர்ந்து நடிக்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு பிறகும் என்ற வார்த்தைகளை கேட்டதும் அனுஷியாவின் விழிகள் கலங்கின. உதட்டை கடித்து உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டாள். Thank you. ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு நான் சந்தோஷமாக இருக்கேன். மனசே நிறைஞ்சிருக்கு. இங்கேயே உங்கள் பக்கத்துலேயே உயிரை விட்டலாம் போல இருக்குது. என்ன பேச்சு இதெல்லாம் அனுஷ்யா? நீ 100 வருஷம் சந்தோஷமாக வாழணும். அரங்கத்தில் நடந்த பரிசளிப்பு கைத்தட்டல்கள் ஆரவாரங்களுக்கு நடுவே இருவரின் உள்ளங்களும் சங்கமித்திருந்தன. விழா முடிந்தவுடன் இருவரும் தங்கமுலாம் பூசிய விருது சிலையுடன் வெளியேறும் வேளையில் புகைப்படக்காரர்கள் இருவரையும் சேர்த்து நிற்கச் சொல்லி படங்கள் எடுத்தனர். அனுஷ்யாவும் இந்திரஜித்தும் விருது பரிமாறப்படும் ஹாலுக்கு சென்று தனி இருக்கையில் அமர்ந்தனர். இந்திரஜித்துக்கு சில வருடங்களுக்கு முன்னர் சிறந்த அறிமுக நாயகன் விருது பெற்றபோது அனுஷ்யா சாப்பிட்டு கொண்டிருக்கும் வேளையில் ஆர்கே அழைக்கிறான் என்று பாதியில் எழுந்து சென்றது நினைவுக்கு வந்தது. அனுஷ்யா அவனுடைய சிந்தனையை கலைத்து சிறிய கிண்ணத்தில் 2 குலோப் ஜாமுன்களை வைத்து அவனிடம் நீட்டினான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டோட சாப்பிட ஆரம்பிங்க. இந்திரஜித் சிரித்து கொண்டே கூறினான். பரவாயில்லையே மேடம், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கீங்க. இந்திரஜித்தும் அனுஷ்யாவும் ஒன்றாக அமர்ந்து சிரித்து கொண்டே சாப்பிடுவதை ஹாலில் நுழைந்தவுடன் கங்காதர் நாயுடு கவனித்து விட்டார். நண்பர்களுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது கூட அவருடைய கவனம் இவர்களை சுற்றியே இருந்தது. இருவரின் நெருக்கத்தையும் கவனித்த அவர் மனதிற்குள் அக்னி குழம்புகள் நிரம்பிய எரிமலை உருவாகி உக்கிரமாக கொதித்தது. அவருடைய சாணக்கிய மூளை இருவரையும் நிரந்தரமாக பிரிக்கும் திட்டங்களை வகுக்க ஆரம்பித்தது.